கைஸ், குக்கரில் கிரில்லு இல்லை தந்தூரி இது எப்படி செய்யுதுன்றதை நம்ம இந்த யூடியூப்பில் பார்த்து தாங்க ட்ரை பண்ணியிருந்தோம். அதோட ரிசல்ட் என்ன வந்திருக்கு, எப்படி வந்திருக்குன்றத இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அது ஒர்க் ஆயிருக்கா ஒர்க் ஆகலையா அப்படின்றத டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எலுமிச்சை பழத்தை எடுத்து நல்லா புழிஞ்சு விட்ருக்கேன். எதனாலனா இதில் இருக்க புளிப்புத்தன்மை சிக்கனுக்கு நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்குன்றதுக்காக எலுமிச்சை பழத்தை நம்ம ஃபஸ்ட்டு புழிஞ்சு விட்ருக்கோம். ஒரு எலுமிச்சை பழம் கண்டிப்பாக ஒரு கிரில்லுக்கு போதுமான புளிப்புத்தன்மை கிளியராக கொடுக்குங்க. அதிகமாக போட்டிங்கன்னா புளிப்பு அதிகமாகிடும். ஒரு எலுமிச்சை பழம் உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. எலுமிச்சை பழத்தை ரொம்ப பிசையாதீங்க, மீடியமாக பிசைஞ்சிங்கன்னா தான் புளிப்பு தன்மை அதிகமாக வராமல் இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி கசக்கிற மாதிரி போயிடும். அதனால் லைட்டாக புழிஞ்சு விட்டுட்டு அதில் இருக்க கொட்டையெல்லாம் எடுத்து போட்டுடுறாங்க. அடுத்தது ஒரு கிலோவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா உப்பு தேவைப்படும். ஸோ அதுக்கான உப்பை வந்து சேர்த்துக்கிறேன். உப்பு தூள் உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா லெமனையும் உப்பும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா இப்பயே ஃபுல்லாக கரைஞ்சிட்டுன்ட்டு. ஸோ லெமனையும் உப்பையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூடயே நம்ம வந்து தயிர் வாங்கி வச்சுருக்கேங்க. தயிர் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபா பாக்கெட் தயிர் பாக்கெட் வாங்கிட்டு அதில் பாதி பா பாதி போட்டிங்கன்னா போதும். லைக் ஒரு ஒரு கரண்டி இருக்குல்ல, நம்ம வீட்டில் கரண்டி இருக்குங்கள சாம்பார் கரண்டி, அந்த கரண்டியில் ஒரு ஒரு கரண்டி அதில் இருந்தாலே போதும். ஸோ இந்த தயிர், லெமனு, உப்பு இது மூணு தான் நம்ம இப்போ ஃபஸ்ட்டு ஆட் பண்ணியிருக்கோம் கைஸ். இதை ஆட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு இந்த தயிர், லெமனு, உப்பு இருக்குங்க இல்லையா, இது லெமனும் தயிரும் புளிப்பு தன்மையோடது, அது கூட உப்பு போட்டுக்கிறதுனால நல்லா மிக்ஸ் ஆகும்னு போட்டிருக்கோம். ஸோ அதுக்கு அடுத்துட்டு நம்ம கிட்ட இருக்க மசாலா எல்லாத்தையும் ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு தனி மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேங்க. இது வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் தனி மிளகாத்தூள் கூட கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் சுவையை கொடுக்கும். அதனால் காஷ்மீரி மிளகாத்தூளை நம்ம வந்து மசாலாலாம் ஆட் பண்ண போகிறோங்க. இந்த காஷ்மீரி மிளகாத்தூளை ஒரு கிலோவுக்கு நீங்கள் பத்து கிராம் கணக்கு பண்ணி எடுத்தீங்கன்னா கிரில்லு சிக்கனுக்கு போதுமான அளவு இருக்குங்க. எனக்கு இது பத்து கிராம் அப்படின்றது எனக்கு தெரியும். ஸோ அதனால் நான் வந்து மெஷர்மெண்ட் பண்ணாமல் ஒரு பத்து கிராம் அளவுக்கு நான் அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு கரம் மசாலா, மல்லித்தூள் ஆட் பண்ணோம். ஓகேங்களா? நான் ஃபஸ்ட்டு மல்லித்தூளை சும்மா ஒரு அஞ்சு கிராம் அந்த மாதிரி இருந்தாலே போதும். ஸோ அதிகமாக தேவையில்ல. தனி மிளகாத்தூளோட அளவை விட மல்லித்தூளும் கரம் மசாலாவும் பாதி அளவு தான் இருக்கணும். ஸோ அந்த அளவு இருந்தாலே போதுங்க. ஸோ அதனால் நான் மல்லித்தூள் பார்த்தீங்கன்னா அஞ்சு கிராம் அளவுக்கு வந்து இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ லெமனு, தயிர், தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், அப்புறம் உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கோம். நெக்ஸ்ட்டு பெப்பர் கொஞ்சம் சேர்த்துக்கிறோங்க. பெப்பர் இருந்தால் தான் கொஞ்சம் காரமாக இருக்கும் இல்லையா, அதாவது பெப்பரோட காரம் வேறு. ஸோ அந்த காரத்துக்காக பெப்பர் வந்து ஒரு ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கோம். டீஸ்பூன், டேபிள் ஸ்பூன் இல்லைங்க, டீஸ்பூனு. ஒரு டீஸ்பூனே உங்களுக்கு போதுமான அளவாக இருக்கும். இப்போது இது சிக்கனுன்றதுனால ஒன்று சில்லி, அதாவது கிரில் மசாலா, தந்தூரி மசாலா அந்த மாதிரி கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் just chicken sixty five masala, chilli masala அந்த மாதிரியே போட்டுக்கலாம். நான் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ஒன்று இருக்குது. ஸோ அந்த மசாலா வாங்கி அதில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கிராம் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கு அப்புறமேட்டு நம்மக்கிட்ட மஞ்சள் தூள் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மஞ்சள் தூளை வந்து ஒரு ஆஃப் ஸ்பூனு போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் போட்டு நான் ஏன் நான் ஆஃப் ஸ்பூன் போடுறேன்னா, மஞ்சள் தூள் நான் ஆல்ரெடி சிக்கனை போட்டு அலசிட்டேன். அதனால் இப்போ வந்து ஆஃப் ஸ்பூன் போட்டாலே போதும். அதனால் மஞ்சள் தூள் ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க.
மஞ்சள் தூள் ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு போட்டதுக்கு அப்புறமேட்டு நம்ம இன்னும் கரம் மசாலா வந்து ஆட் பண்ணவே இல்லைங்க. ஸோ அதனால் கரம் மசாலாவை சேம் மல்லித்தூள் எவ்வளோ போட்டோமோ அதே அளவு அஞ்சு கிராம் ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கிங்க, இது வந்து குக்கரில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வீடியோவில் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதோட ரிசல்ட் என்ன வருதுன்றதை நீங்கள் எண்டில் தான் பார்க்க முடியும். ஸோ மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், என்ன ரிசல்ட் வருது அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நானும் வீடியோவில் பார்த்து தான் பண்ணிகிட்ருக்கேன். வீடியோவில் காட்டுறது ஒர்க் ஆகுதா அப்படின்ற ஒரு ட்ரையல் அண்ட் எரர் தான் இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் வீடியோவை எண்டு வரைக்கும் பாருங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? மசாலாவை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். எல்லா மசாலா நல்லா மிக்ஸ். இதில் வந்து நான் இன்னும் இஞ்சி பூண்டு சேர்க்கலை, ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நான் லாஸ்ட்டாக சேர்க்கலான்னு இருக்கேன். ஸோ அது நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்களா, பார்த்தோன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ மசாலா நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்றேன். எதனாலனா தனித்தனியாக அந்த தயிர் முட்டை இதெல்லாம் வந்து வந்துடக்கூடாது இல்லையா? அதனால் வந்து மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் முட்டை ஒரு முட்டை போதும், ஒரு கிரில்லு ஒரு கிலோன்றதுனால ஒரு முட்டையை வந்து உடச்சி ஊற்றி நான் ஆட் பண்ண போகிறேங்க. இப்போது இது வரைக்கும் மசாலா பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி இருக்கும். ஒரு முட்டையை போட்டோடனே உங்களுக்கு ஒரு லிக்விட் கன்சிஸ்டன்சியில் வரும். இதில் நீங்கள் வெள்ளைக்கரு மட்டும் போடணுன்னா தாராளமாக போட்டுக்கலாம். நான் வந்து ஒயிட்டு அண்ட் எல்லோ எக் ரெண்டுமே வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளியராக வெல் பர்ஃபெக்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க காய்ஸ். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கலாம், அதாவது சிக்கனில் நல்லா கோடு போட சொல்லி நம்ம கடையிலே வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ அந்த சிக்கனில் இருந்த தண்ணிலாம் நல்லா வடிஞ்சிடுச்சுங்க. மசாலா ப்ரிப்பேர் பண்ணுற டைமில் ஃபுல்லாக அதில் இருக்க தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சிடுச்சு. ஸோ இந்த டைமில் அந்த சிக்கனில் இந்த மசாலாவை நம்ம ஆட் பண்ண போகிறோம். நல்லா புரிஞ்சுக்கிங்க. இன்னும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணலாம், அதை வந்து நம்ம லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ண போகிறோம். ஸோ மசாலாவை அந்த கீரல் போட்டு விட்ருப்பாங்கல்ல கத்தியால், அந்த இடத்துல ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணுங்கள். செஸ்ட்டாக இருக்கட்டும், லெக் பீஸாக இருக்கட்டும், அந்த சிக்கனோட பேக் சைடு முதுகு சைடில் இருக்கட்டும், எல்லா பக்கமுமே மசாலா நல்லா உள்ள வரைக்கும் இறங்குற அளவுக்கு விரலை வச்சு நல்லா மசாலா அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் ஒரு ஒரு பீஸுமே உங்களுக்கு சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மசாலாவை கிளியராக அப்ளை, சிக்கனை நல்லா மசாலா ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சுங்க. பாருங்கள் எப்படி நல்லா அருமையான ஒரு கலரோடு வந்திருக்குன்னு. இப்போது நம்ம இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் இது மூணுமே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா? ஸோ அதை வந்து இந்த சிக்கனில் ஆட் பண்ணிக்கலாம். எதனால் நான் கடைசியாக ஆட் பண்ணுறேன்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் நீங்கள் ஃபஸ்ட்டே போடக்குள்ளே அதுலேருந்து தண்ணி வர ஆரம்பிக்குங்க. இப்போ நான் மசாலா அப்ளை பண்ணிட்டேன்ல, இது கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். இந்த டைமில் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டேன்னா இது மசாலா உள்ளேயும் சிக்கன் உள்ளேயும் இறங்கும், அதே டைம் தண்ணியும் அதிகமாக வராமல் இருக்குங்க. ஸோ அதனால் இந்த டைம் நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கிறேன். எப்படி அப்ளை பண்ணீங்களோ அதேமாதிரி தாங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே அப்ளை பண்ணணும். எப்படின்னா சிக்கனில் பேக் சைடு, செஸ்ட்டு பீஸு, கால் பீஸு இப்படி எல்லா இடத்துலையுமே கோடு கோடாக போட்டிருப்போம். ஏன்னா பீஸ் நல்லா வேகணும், மசாலா உள்ள வரைக்கும் இறங்கணுன்றதுக்காக. ஸோ அப்படி கோடு போட்ட இடம் எல்லாமே விரலை விட்டு நல்லா இந்த மசாலா உள்ளே போகிற அளவுக்கு அப்ளை பண்ணுங்கள். இது அதிக நேரம் ஊற வச்சு பண்ணாலும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அந்த மாதிரி பண்ணாலும் டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷான சிக்கன்னா ஒரு ஃபைவ் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் இருந்தாலே போதுமானதாக இருக்கும். ஏன்னா இது ஃப்ரெஷ்ஷான சிக்கன் இல்லைங்களா? ஸோ மசாலாவை குயிக்காக அப்சர்வ் பண்ணுறோம். அதுவே நீங்கள் சிக்கனை வாங்கிட்டு வந்து கொஞ்சம் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் ஆச்சுன்னா மசாலாவை எடுத்துக்கிறதுக்கு டைம் ஆகும். அதனால் அந்த டைமில் நீங்கள் வந்து மசாலாவை மேலே அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவர் அது மாதிரி நீங்கள் மசாலா ஊற விடுறதுக்காக விடுற மாதிரி இருக்குங்க.
ஸோ இதில் சொல்கிற டிப்ஸ் அண்ட் ஐடியாஸை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, மாப்பிள்ளை சும்மா தக தகன்னு ரெடி ஆகிட்டார். மசாலா பர்ஃபெக்டாக அப்ளையாக இருக்குங்க. இதை அப்படியே நம்ம இப்போ எடுத்து குக்கர் உள்ளே வச்சுட்டு எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோன்னா, நம்ம அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு குக்கர் எடுத்து வச்சிடுறோம். குக்கர் எடுத்து வச்சுட்டு நம்ம சிக்கன் பீஸை டேரெக்டாக கீழே வைக்கக்கூடாது இல்லையா, அதுக்காக பாட்டமில் இது மாதிரி ஒரு எதனாச்சும் ஒரு கிரில்லு மாதிரி எதனாச்சும் ஒன்று வச்சுக்கோங்க. ஏன்னா சிக்கன் அடியில் இருக்கக்கூடாது. அதேமாதிரி நம்ம சிக்கனில் இருக்க மசாலா கீழே போயிடக்கூடாது இல்லையா, அதுக்காக ஒரு தட்டு ஒன்று வச்சுருக்கோங்க. ஸோ இதில் அந்த மசாலா ஃபுல்லாக போய் ஸ்டோர் ஆகிடும். இப்போது நம்ம சிக்கன் அப்ளை பண்ணி வச்சுருக்கோம்ல மசாலா ஃபுல்லாக, அந்த சிக்கன் எடுத்து குக்கர் உள்ளே வச்சிடலாங்க. அவ்வளோதான். வச்சுட்டு நீங்கள் இந்த குக்கர் உள்ளே வீடியோஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இல்லை தேர்ட்டின் மினிட்ஸ் அந்த மாதிரி இருந்தால் போதும்னாங்க. ஸோ அதே டைமை நாமளுமே ஃபாலோ பண்ணிக்கலாங்க. இப்போ என்னென்னா குக்கர் உள்ளே வச்சுட்டோம். வச்சுட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணுறதுக்காக இந்த குக்கர் மூடியிலே இந்த பிளாக் கலர் வாசர் மாதிரி இருக்குல்ல, அந்த வாசரை எடுத்துருங்க. ஏன்னா இல்லைனா விசில் வந்துடும். விசில் வரக்குள்ளே அதில் இருக்க தண்ணி வந்து சிக்கன் உள்ளே இறங்கி சிக்கன் ஒரு மாதிரி குழ குழன்னு. கைஸ், ரிசல்ட் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் ஒன் ஹவர் கிட்ட வச்சுட்டோம். சிக்கன் எதுவும் வேகலை, மசாலா எதுவும் சரியாக இதாகலை. ஸோ அதனால் கடாயில் வச்சு தாங்க பண்ணி எடுத்தோம். குக்கரில் பண்ணால் கிளியராலாம் வரவே வராதுங்க.